ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே காரசாரமான ஒரு பூண்டு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டு குழம்பு காரசாரமாக மணக்க மணக்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தவா வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தோல் உரித்த பூண்டு பற்களை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்து இது நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வானிலையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு தோல் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்புக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால ரொம்பவே மணமாக இருக்கும், உடலுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இது கூட தோல் நீக்கின பூண்டு பற்களை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா நல்லாவே வதங்கி வரும். அதுக்காக கொஞ்சம் உப்பு தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அப்புறமா குழம்புல பார்த்துட்டு நாங்கள் தேவையானதை சேர்த்துக்கலான்னு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூளாக இருந்தால் அது கூடவே நீங்கள் அதுக்கு தேவையான அளவு சீரகத்தூள், மஞ்சத்தூள் தனியாக சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக இதில் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் அந்த மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கணும் பைன் பேஸ்ட்டாக. இதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரம். அதை கரைச்சி இதில் அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கொதித்து வரும்.
நம்ம சேர்த்த நல்லெண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு மேலே வந்து மிதக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அட்டகாசமான சுவையில் பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் சூடாக சேர்த்து சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால குழம்பே ரொம்ப மணமாக இருக்கும். பூண்டு நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்க வாயு தொல்லைக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் ரொம்பவே குளிர்ச்சியை தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். அதனால் இதில் நம்ம வெந்தயம்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாமே ஒரு உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த பூண்டு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.